எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பா பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். என்னுடைய குருநாதர் சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே ஜாதகத்தை எடுத்த உடனே தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். இது முதல் விதி. இரண்டாவது, நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும். அதுதான் எங்கள் குருநாதர் வாக்கு. இப்போ ஒரு ஜாதகம் வந்தது, அதை உங்களுக்கு நான் பகிர்றேன். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பத்து பத்து ஏஎம் கன்னியாகுமரியில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் சந்திரன் மாந்தி, கேது ஐந்தில், குரு வக்ரம் பெற்று ஆறில், சனி கடகத்தில், சூரியன் செவ்வாய் ராகு துலாத்தில், பனிரெண்டில் சுக்கிரன். நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் கேது, நாலில் சந்திரன், ஆறில் புதன் சுக்கிரன், ஏழில் ராகு, எட்டில் சூரியன் சனி, குரு ஒன்பதில், பத்தில் செவ்வாய், பனிரெண்டில் மாந்தி. இந்த ஜாதகத்தில் பார்த்தோன்னே சுக்கிரதசை பத்து வருடங்கள் மூன்று மாதம் பத்தொன்பது நாள் இருக்கப்ப பிறந்திருக்காரு. பூராடம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. நித்திய யோகம் சுகர்மம், காரணம் தைதுளையில பிறந்திருக்காங்க. இந்த இந்த ஜாதகரை பார்த்தோன்னே நாம் ஒரு பாட்டு பாடணும். ஜாதக அலங்காரம் நானூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனக்கு நன்மை வரும் சௌக்கியமும் உண்டாம் வர் உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் ஐந்து ஒன்பானில் பலனனை விரைவில் சொல்வாயே. லக்னாதிபதி சுவராக வந்து அவர்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவதும் வக்ரம் பெறுவதும் குற்றமே என்பது ஜாதக அலங்கார பாடல். இதுல ஜாதக பாரிஜாதம் ஐநூத்தி இரண்டாவது பாடல் ஒன்று இருக்கிறது. வியமதில் சுபர் இருக்க விரும்பிய சுபரும் கூட நயமுடு சுபரே பார்க்க நாள் மூன்றிற்குடிய கோலன் பயில பலவீன நீச ராசியில் பதிந்து வாழ்ந்தால் இயல்புறும் திரிவு திரவியங்கள் இருந்திட நாசமாமே. மூணாம் அதிபதி சனி பகவான் எட்டில் மறைந்து இந்த தொடர்பை இந்த பாடலை உறுதிப்படுத்துகிறார். ஜாதக அலங்கார பா ஜாதக பாரிஜாத பாடல் ஐநூத்தி நாலு. வியமதில் இட்ட கோள்கள் மிக சுப வர்க்கமானால் தயவோடு திரவியத்தை சதிரோடு செலவே செய்வான். பய அரிட்டங்கள் என கிரகங்கள் பருவாய் பார்க்க நயமில்லா துன்மார்க்கங்கள் நாடியே செலவாம்.
ஜாதக பாரிஜாதம் ஐநூத்தி ஐந்தாவது பாடல். தசாபுத்தியை ஒட்டித்தான் பலனை சொல்ல வேண்டும் என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. தசை வேண்டாம், புத்தி வேண்டாம், சாரம் வேண்டாம், வீடு கொடுத்தவர் எதுவுமே வேண்டாம் என்று சொல்கிற ஜோதிட மாமேதைகள் இருந்தாலும் கூட எங்களுக்கு ஜோதிட மாமேதைகள் தேவையில்லை, ஜோதிட பாமேதைகள் தேவை. பல்கலைக்கழகங்கள் கூட இந்த பாடத்திட்டத்தை எல்லாம், இந்த ஜாதிக பா ஜாதக பாரிஜாதம் இது மாதிரி பழைய பாரம்பரிய நூல்களை எல்லாம் விலக்கிவிட்டன. காரணம், இவற்றின் மேன்மை புரியவில்லை, புரிவதற்கும் அவர்கள் முயற்சி செய்யவில்லை. சொல்லிய பனிரெண்டில் தோன்றிய கிரகத்துக்குள் வல்ல காரக நானாரும் வர பலவீனமானால் நல்ல ஜாதகருக்கு அன்னோன் நல் திசை அவகாரத்தில் மெல்லவே திரவியங்கள் வெகு செலவாகும் என்பது பாடல். சரி, இவருக்கு ராகு திசையில சுக்கிர புத்தி, பெண்ணால் தான் இவருக்கு பொருள் செலவு. அதுக்கு ஒரு பாட்டு வேணும் இல்லைங்களா? வியமதில் வேத கோட்கள் விளங்கிட மிகுந்தால் என்ன, இயலோடு திரிக்கிரகங்கள் இருந்திட வியத்தில் எல்லா தயவினால் நற்கோள்கள் பனிரெண்டில் ஜாதகருக்கு நயமிகும் அந்நிய புண்ணிய நாரியினால் திரவிய நாசம். எனவே இந்த ராகுதசையில் சுக்கிரபுத்தி முடிகிற வரைக்கும் இவர் பல லட்சங்களை சில கோடிகளை இழந்திருக்கிறார். காரணம் ஜாதக பாரிஜாதம் ஐநூத்தி ஏழாவது பாடல். இது மட்டும் போதுமா? விதிகள் வேண்டாமா? லக்னாதிபதி சுக்கிரன் பனிரெண்டில் மறைவு, அவர் சனிசாரம் பெற்று சனி எட்டில் இருக்கிறார். ராகு பதினொன்னில் சுயசாரம் பெற்றிருக்கிறார். ராகு அம்சத்தில் தனுசில் இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன் லக்னத்துக்கு பனிரெண்டில் மறைகிறார். அவரை ஆறாம் வீட்டிலிருந்து வக்ரம் பெற்ற குரு பகவான் பார்க்கிறார். கேது சுக்கிரன் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். கேதுவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார்கள் என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். மாந்தி கேது சாரம். இவர் நித்தியோகம் சுகர்மத்தில் பிறந்திருக்கிறார். எனவே இந்த ஐந்து பாடல்கள் லக்னத்தை பார்க்க வேண்டும், ஐந்தாம் அதிபதியை பார்க்க வேண்டும், ஒன்பதாம் அதிபதியை பார்க்க வேண்டும், ஆதிபத்தியத்தை பார்க்க வேண்டும், சாரத்தை பார்க்க வேண்டும், வீடு கொடுத்தவர் பார்க்க வேண்டும், கிரக சேர்க்கையை பார்க்க வேண்டும், கிரகங்களின் பார்வையை பார்க்க வேண்டும், நவாம்சத்தை பார்க்க வேண்டும், பரிவர்த்தனை யோகத்தை பார்க்க வேண்டும், கோச்சாரத்தை பார்க்க வேண்டும். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். திசா புத்திகளுக்கு பலன் சொல்வது எப்படி என்று குருநாதர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டம் அமைந்து அந்த திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், சுருதிகள் சொல்லியுள்ளபடி ஜாதக கட்டம் அமைந்து திசையும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற எங்கள் குருநாதர் வாக்கு இன்று பலிக்கிறது. பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாம் சுருதிகளுடனும் விதிகளுடனும் பயணிக்கிற பொழுது, உரிய பரிகாரங்களை உரிய குருமார்களிடத்தில் தெரிந்து கொள்கிற பொழுது நாம் ஜோதிடத்தில் வெற்றி அடையலாம். இந்த சுருதிகள் எல்லாம் பாடல்கள் எல்லாம் பொருள் அறிந்து பிரித்து தமிழ் நன்கு அறிந்த ஜோதிடர்களிடத்தில் படித்தால் இவைகள் பொக்கிஷம் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். இவைகள்லாம் வெண்பா வடிவில் பல யாப்பு வடிவில் இருக்குது. பொருள் அறி அறிஞ்சுக்கணும். ஒரே கிரகத்துக்கு நிறையா பேர் இருக்குது, நட்சத்திரத்துக்கு பேர் நிறையா இருக்குது. எனவே அந்த குழுவு சொறி சொற்கள், அந்த கிரகத்தினுடைய நிகண்டு இதெல்லாம் நம்ம வாசித்தோம்னா நாம் ஜோதிடத்தில் வெற்றி அடையலாம். எனவே ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பாடல்கள் படி பயணிக்கிறது. வாய்ப்பிருப்பவர்கள் பயணிக்கலாம். இன்றைய பதிவு குருவருளாலும் திருவருளாலும் நவகிரக அருளாலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நடந்து கொண்டிருக்கிறது. பாடல்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். இதற்கு காரணமான என்னுடைய இரு குருநாதர்கள் திருவடிகளை வணங்கி இன்றைய பதிவை அவர்கள் பொற்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர்கள் வாக்கு என்றுமே பலிக்கும். காரணம் சுருதி சுருதி சுருதி. நன்றி.